வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். இருபத்தொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ எடுக்கிறேன். ஆனால் வீடியோ வர்றது பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை தான் போடுவேன். சாயங்காலம் கொஞ்சம் கோயில் ப்ரோக்ராம்கள்லாம் இருக்கிறனால போயிடுவனுங்க. சனிக்கிழமை தான் வந்து வீடியோ போடுவேன். இரண்டு மாடு விற்பனை போடுறேன். ஒன்று செனை, ஒன்று கைக்கறவை. அப்புறம் மீதியெல்லாம் நடப்பில் எப்படி என்னங்கிறத பார்க்கலாம்ல. அட்வான்ஸ் போட்ட மாடுக்குதே. மாடு கடைங்கன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. இரண்டு மாடு விற்பனை. இரண்டு மாடு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து கைக்கறவை, பால் ஒரு காம்பில் சில்லு அடிக்கும்னு இந்த மாடு போட்டுருந்துருப்பேன். இருபத்தி ஐயாயிரரூவா சொல்லியே. பால் பார்த்தீங்கன்னா சர்வ சாதாரணமாக காலையில் மூன்றரை, சாயங்காலம் மூணு. இப்போ அளவுக்கு என்கிட்ட கறக்குது. இன்னும் வந்து பால் வந்து கண்டிப்பாக கூடும். ஒரு காம்பில் சைடில் வந்து அடிக்குது. அது நம்ம பிடிச்சி கறக்கிற பக்கம் தான். அது மாடு வச்சு அனுபவமான ஆளுக்கு தெரியும். கரெக்டாக நம்ம இப்படி மடித்து கறப்பு மேலங்க இந்த சைடு தான் இருக்குது. அதை பிடிச்சி கறந்துக்கலாம். தாராளமாக கொண்டு போய் நீங்கள் பத்து ஈத்துக்கு வச்சு கறக்கிற தலை கிடையாது. ஃபஸ்ட்டு மாடு வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடைங்கன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பரு தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சி இருபத்தி ரெண்டு. இன்னொரு ஒரு ஆயிரம் ரூபாய் பக்கம் கழிவுன்னு இருபத்தி நாலு ரூபாயின்னு கொடுத்தலாம்னு இருக்கிறேன். நல்ல கிடையாது, சுழி சுத்தமான கிடையாது. காம்பு பிரச்சனைங்கிறது பெரிய சொல்லிக்கிற அளவுக்கு பிரச்சனை இல்லை. இருந்தாலும் நம்ம வந்து நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு கரெக்டாக சொல்லிடலாம் அப்படின்னு போட்டு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மாடு இருபத்தி நாலாயிரம் கொடுங்க. செகண்ட் மாடு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணாயிரம் போட்டிருந்தேன். ஆறரை மாதம் சனை. இப்போ எங்கிட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு மாட்டு தீவன தண்ணி குடி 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 குடிக்க பால் அப்படியே ஜல்லுன்னு கூடி இப்போ ஒரு நேரம் அஞ்சு லிட்டருக்கு வந்துருச்சு. ஆறரை மாதம் ஆயிடுச்சு. இன்னும் அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது நாளைக்கு கறக்கலாம், அவ்வளோதான். அப்புறம் மாடு விட்டுருவானு. ஆனால் மாடு பாலெல்லாம் கூடுறது பார்த்தா இளங்கண்ணியெல்லாம் சர்வசாதாரணமாக இந்த எட்டும் பத்தும் கறக்கு, எட்டும் ஒம்போதுக்குமே விடாது. நல்லா தெளிவான மாடு. நீ கொம்பை கொஞ்சம் குறைச்சிருக்குது மாடு. பல்லெல்லாம் ரெண்டாம் இது கிடையாது இருக்குதுங்க. பல்லை பொறுத்து கெழுடுன்னு சொல்லவே முடியாது யாரும். வேணுங்கிறாரும் தொடர்பு கொள்ளுங்க. தாராளமாக வாங்கி கொண்டு போய் சந்தோஷமாக கறக்கலாம். அண்ணு கண்ணாடு ஒரு குறைகளை கண்டுபிடிக்காமல் நீங்கள் தங்கமாக வாங்கி கொண்டு கறக்கிற மாடு தான் போட்டுருக்கிறேன். அந்த செவலை சட்டை மாடெல்லாம் இருக்குதுங்க. அது ரெண்டு நாளைக்கு பார்க்கலாம், கறவைகள் பார்த்து அப்புறம் போட்டுக்கலாம்னு வச்சுக்கிறேன். இந்த ரெண்டு மாடு இப்போ அளவுக்கு விற்பனைக்கு தர்றேன். கொண்டு போய் சந்தோஷமாக கறங்க. மாடு இருக்கிற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூறு எண்பது முப்பத்தொம்போது நாற்பத்தஞ்சு இருபத்தி ரெண்டு. சென மாடெல்லாம் நல்ல கறவை, நல்ல மடியாகும். இப்போ அஞ்சு லிட்டர் வந்துச்சுன்னா பார்த்துக்குங்க ஒரு நேரத்துக்கு. நல்லா அகல காம்பு, கறக்கிறதுக்கு அப்படி தான் சூப்பராக இருக்குது. நல்லா கொண்டு கறக்கலாம். நல்லா பண்ணைக்கு தகுந்த மாடுக்குது.
நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவில் இரண்டு மாடு தானுங்க. அப்புறம் நடப்பில் எப்படி என்னங்கிறத பார்க்கலாம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே வரும். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். போடுற வீடியோக்கள் உடனுக்குடனே தெளிவாக உங்கள் வீடு தேடி வரும். கம்மியான ரேட்டில் முடிஞ்ச அளவுக்கு நானூறுரூவாக்கு விலைக்கு வாங்கி தான் தர்றேன். கொண்டு போய் சந்தோஷமாக நீங்கள் கறக்கலாம். நன்றி, வணக்கம்.